அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். சேவிங்கோமா, பொது தனியன் சேவிங்கோ.
பொது தனியன்கள். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहदस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य नः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोहि वाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्.
அடியேன் அடியேன். அடுத்தது நம்ம திருப்பல்லாண்டு ஸந்தை சேவிக்கலாம். இன்னிலேருந்து இன்னைக்கு வந்து டூ லைன்ஸ் நம்ம ரெக்கார்ட் பண்ண போறோம். ரெண்டு லைன், ரெண்டு வரிகள். ஸ்ரீமதி கீதாமா.
அடியேன்மா.
அடியன்மா. குருமுகமனதீத்ய பிராஹ வேதானசேஷான் நரபதி பரிக்லுப்தம் சுல்கம் ஆதாது காமஹ.
गुरुमुखमनदीत्य प्राह वेदान् शेषान् नरपदि परिक्लुप्तं शुल्कमादातु कामः। गुरुमुखमनदीत्य प्राह वेदान् शेषान् नरपति परिक्लुप्तं शुल्कमादातु कामः।
ஸ்வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி.
स्वसुरमरवन्द्यं रङ्गनाथस्य साक्षात् द्विजिकुल द्विजकुलकं तं विष्णुचित्तं नमामि। स्वसुर अमरवन्द्यं रङ्गनाथस्य साक्षात् द्विजिकु द्विजकुलतिलकं तं विष्णुचित्तं नमामि।
மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்னொரு கால் சொன்னார் கழற் கமலம் சூடினோம்.
மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கயற் கமலம் சூடினோம். மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற் கமலம் சூடினோம். மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற் கமலம் சூடினோம்.
முன்னாள் கிழி அறுத்தான் என்னுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து.
முன்னால் கிழி அறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து. முன்னால் கிழி அறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து. முன்னால் கிழி அறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து.
பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத.
பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத. பாண்டிய கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத. பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத.
வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து.
வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழி அறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழி அறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழி அறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
வடிவாய் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச ஜன்யமும் பல்லாண்டே.
வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழுங்கும் அப்பாஞ்ச ஜன்யமும் பல்லாண்டே. வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழுங்கும் அப்பாஞ்ச ஜன்யமும் பல்லாண்டே. வடிவார் வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழுங்கும் அப்பாஞ்ச ஜன்யமும் பல்லாண்டே. அடியன்மா.
அடியன்மா. படைப்போர் புக்கு முழங்கும்.
படைப்போர் புக்கு முழங்கும். கரெக்டா?
முழங்கும். அடி அடியன் கரெக்ட். அடியன்மா. அடுத்தது ஸ்ரீமதி ஜெயந்தி ஸ்ரீனிவாசன் இருக்கலாமா? சரி, பேக்கப்ல இருந்து ஸ்ரீமதி மைதிலி இருக்கலாமா? மைதிலி ஜி.
இருக்கேன்.
அடியன்மா.
அடியேன்.
வாழாட்பட்டு நின்னீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம்.
வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம்.
ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடை கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ. ஏடு நிலத்தின் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனம் உடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனம் உடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ.
நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய வென்னு பாடு முனம் பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.
நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்ன பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்ன பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்ன பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.
அண்ட குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்துக் களைந்த இருடிகேசன் தனக்கு.
அண்டக்குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு. அண்டக்குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்ட இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு. அண்டக்குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு.
தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே.
தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே.
எந்த தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ் படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்னோம்.
எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழியாட்செய்கின்றோம். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழியாட்செய்கின்றோம். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழியாட்செய்கின்றோம்.
திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரி உருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்னு பாடுதுமே.
திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே.
தீயில் பொரிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்னு குடி குடியாட்செய்கின்றோம்.
தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒற்றுண்டு நின்ன குடிகுடியாட்செய்கின்றோம். தீயில் பொரிகின்ற பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒத்துண்டு நின்ன குடிகுடியாட்செய்கின்றோம். தீயில் பொறிகின் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்ன குடிகுடியாட்செய்கின்றோம்.
அடியன்மா.
இன்னும் ஒரு இது இன்னும் ரெண்டு அடுத்த ரெண்டு.
ரெண்டு லைன் அடுத்த லைன்.
மாயம் பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய சுழற்றி ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
மாயப் பொறுபடை வாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. மாயப் பொறுபடை வாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. மாயப் பொறுபடை வாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
அடியன்மா.
அடியே.
அடுத்தது ஸ்ரீமதி ஜெயஸ்ரீ இருக்கலாமா?
அடியேன் அடியேன்.
அடியன். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூனொடு காதுக்கு குண்டலமும்.
நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும்.
நெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.
நெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்குப் பல்லாண்டு கூறுவனே. மெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து மெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்குப் பல்லாண்டு கூறுவனே. மெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்குப் பல்லாண்டு கூறுவனே.
இன்னொரு வாட்டியா.
ஆஹ்
மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.
மெய்யிட நல்லதோர்மா பையுடை நாக.
மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.
அடியேன். உடுத்துக் களைந்த நின் பீதக வாடை உடுத்துக் கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களோ.
உடுத்துக் களைந்த நின் பீதக வாடை உடுத்துக் கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சுடும் சூடுமித் தொண்டர்களோ. உடுத்துக் களைந்த நின் பீதக வாடை உடுத்துக் கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களோ. உடுத்துக் களைந்த நின் பீதக வாடை உடுத்துக் கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களோ.
விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைந்நாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பை நாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பை நாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பை நாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
என்னாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோமென்னு எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண்.
என்னால் எம் பெருமான் உந்தனக் கடியோமென்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்ததுகாண். என்னால் எம்பெருமான் உந்தனக் கடியோமென்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்ததுகாண். என்னால் எம்பெருமான் உந்தனக் கடியோமென்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்ததுகாண்.
செந்நாள் தோர்த்தி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைந்நாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.
செந்நாள் தோற்றி திருமதுரை மதுரையுள் சிலை குனிந்து ஐந்தலைய பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. செந்நாள் தோற்றி திருமதுரையுட் சிலை குனிந்து ஐந்தலைய பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. செந்நாள் தோற்றி திருமதுரையுட் சிலை குனிந்து ஐந்தலைய பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.
ஆஹ் திருமதுரையுள் சிலை குனித்து மா குனித்து
ஆஹ் குனித்து திருமதுரையுள் சினை குனித்து செந்நாள் தோற்றி திருமதுரையுள் சினை குனித்து ஐந்தலைய பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.
ஆஹ் அடியேன். அல்வழக்கொன்னும் இல்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன்.
அல்வழக் கொன்னுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானத் துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்குப் பழஅடியேன். அல்வழக் கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானத் துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்குப் பழவடியேன். அல்வழக் கொன்னுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானத் துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்குப் பழஅடியேன்.
நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே.
நல்வகையால் நமோ நாராயணா வென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே. நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே. நல்வகையால் நமோ நாராயணா வென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே. நல்வகையால் நமோ நாராயணா வென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே.
அடியன்மா எனக்கு தான் இங்க ஸ்லைடு இதுவாயிடுது. பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல். பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல். பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
நல்லாண்டென்று நவின்னுரைப்பார் நமோ நாராயணாய வென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
நல்லாண்டா நல் நல்லாண்டென் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாய என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. நல்லான் நல்லாண்டா நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. நல்லான் நல்லான் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணா என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
அடியேன் அடிவரவு. பல்லடிவாழ் ஏடு அண்டம் எந்தை.
பல் அடிவாள் ஏடு அண்டம் எந்தை. பல் அடிவாள் ஏடு அண்டம் எந்தை. பல் அடிவாள் ஏடு அண்டம் எந்தை.
தீநெய் உடுத்து என்நாள் அல்வழக்கு பல்லாண்டு வண்ணம்.
தீ நெய் உடுத்து என்னால் அல்வழக்கு பல்லாண்டு வண்ணம். தீ நெய் உடுத்து என்னால் அல்வழக்கு பல்லாண்டு வண்ணம். தீ நெய் உடுத்து என்னால் அல்வழக்கு பல்லாண்டு வண்ணம். அடி.
அடியேன்.